அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் அருள்மிகு காளியம்மன் திருக்கோயிலோட 2025ஆம் ஆண்டிற்கான மாசி மகா குண்டம் திருவிழா மற்றும் தேர் திருவிழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். பிப்ரவரி மாதம் 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று இரவு 8 மணி அளவில் பூச்சாட்டுதல். பிப்ரவரி 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று இரவு 10 மணிக்கு மறுபூச்சாட்டுதல். பிப்ரவரி 26ஆம் தேதி புதன்கிழமையன்று காலை 10 மணி அளவில் கொடியேற்றம் நடைபெற உள்ளது. மார்ச் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று அதிகாலை 4 மணிக்கு தீர்த்த நீர் ஊற்றுதல். அன்று காலை 10 மணிக்கு தேர் கலசம் வைத்தல். இரவு 8 மணிக்கு அம்மன் சக்தி அழைத்தல். மார்ச் 5ஆம் தேதி புதன்கிழமையன்று காலை 6 மணிக்கு குண்டம் இறங்குதல் நிகழ்வு நடைபெற உள்ளது. மார்ச் 6ஆம் தேதி வியாழக்கிழமையன்று காலை 8 மணிக்கு அம்மனுக்கு திருக்கல்யாணம். காலை 10 மணிக்கு தேர் திருவிழா திருத்தேரோட்டம் நடைபெற உள்ளது. இரவு 7 மணி அளவில் வண்டி வேடிக்கை நிகழ்வு நடைபெற உள்ளது. மார்ச் 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமையன்று காலை 10 மணிக்கு தேர் நிலைநிறுத்துதல். அன்று இரவு 7 மணிக்கு வானவேடிக்கை. இரவு 9 மணிக்கு அம்மன் அலங்கார திருவீதி உலா நிகழ்வு நடைபெற உள்ளது. மார்ச் 8ஆம் தேதி சனிக்கிழமையன்று காலை 10 மணிக்கு அம்மனுக்கு மஞ்சள் நீராட்டு. மார்ச் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று மாலை 7 மணிக்கு அம்மனுக்கு ஊஞ்சல் விழா நடைபெற உள்ளது. இந்த நிகழ்விற்கான ஏற்பாடுகள் சிறப்பான முறையில் செய்யப்பட்டு வருகின்றன. இதில் நாமும் கலந்து கொண்டு அருள்மிகு காளியம்மனின் அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா அன்பின் ஆன்மீகத்திற்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.